ஹாய், ஹலோ, வணக்கம். Vijayadhaya பில்டர் கார்னர்ல இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெர்மனி நாட்டில் உள்ள கார்ல்ஸ்ருஹேயின் கேட் kindergarten. குழந்தைகளின் பள்ளி அனுபவத்தை இனிமையாக்குகிறது இந்த மழலையர் பள்ளி. பூனை வடிவில் கட்டப்பட்ட இந்த பள்ளிக்கு குழந்தைகள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. குழந்தைகளுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரு விசித்திரமான விளையாட்டு அனுபவத்தை வழங்குகிறது இந்த பள்ளி. தங்களுக்கு பிடித்த செல்ல பிராணிகளில் ஒன்றை போன்ற வடிவிலான கட்டிடத்தில் இருந்து கொண்டு விளையாடி கற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். பள்ளிக்கு செல்வது என்பது ஒரு பெரிய பூனைக்கு நேராக நடந்து சென்று அதன் வாய்க்குள் செல்வதை போன்ற அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உள்ளே நுழைந்தவுடன் அதன் வயிற்று பகுதியில் வகுப்பறைகள், சாப்பாட்டு அறை மற்றும் சமையலறை உள்ளது. இரண்டாவது மாடியில் பூனையின் கண் வடிவில் பெரிய ஜன்னல்கள் உள்ளன. இதன் வழியாக குழந்தைகள் வெளியே பார்க்கலாம். பள்ளியின் உள்ளேயும் வெளியேயும் விளையாடுவதற்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கின்றன. பூனைக்கு பின்னால் இருக்கும் வால் பகுதியில் குழந்தைகள் சறுக்கிக் கொண்டே பள்ளியிலிருந்து வெளியே வருவது போல் அமைத்திருக்கிறார்கள். இதனால் குழந்தைகள் குதூகலத்துடன் இந்த பள்ளிக்கு வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.